Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது ஃபிஷ் ஃப்ரை. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மாதிரி மீனை வந்து ஸ்லைஸ் போட்டு எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ மீன் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஆஃப் லெமன், ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, ஜீரகம், சோம்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், கொத்தமல்லி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே கரம் மசாலா, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளோர், கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இந்த மீனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் அவர் நம்ம மீனை அப்படியே ஊற வச்சிடலாம்.
சேர்த்து
இப்போ ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சிருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்சிருக்க மீனை ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எப்பவுமே ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவோம். மசாலா வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மசாலா ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் அல்டிமேட்டாக இருந்ததுன்னு சொல்லாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ மீன் ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மற்ற மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.